உள்ளூர் செய்திகள் உலகெங்கும் உங்கள் Nellai news dot com.
Nellai வண்ணாரப்பேட்டையில் ஆசிர் மாருதி சார்பில் Alto K ten model car அறிமுக விழா நடைபெற்றது. விழாவில் கனரா பேங்க் முதன்மை அதிகாரி ராமகிருஷ்ணராவ் காரை திறந்து வைத்து அறிமுகம் செய்தார். முன்னதாக கிறிஸ்டோபர் வரவேற்புரையாற்றினார். விழாவில் வைரமணி, ராஷிக், ஐயாசாமி, இசக்கிதாஸ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதுகுறித்து நிர்வாகி ஒருவர் கூறுகையில்,
மாருதியில் லேட்டஸ்ட் ஆல்டோ கே டென் அப்படிங்கிற வகையான காரை இப்போ உங்களுக்கு லான்ச் பண்ணுறோம். இது நம்ம கனரா பேங்கோட சேர்ந்து லான்ச் பண்ணுறோம். இப்போ லோன் ஃபெசிலிட்டிஸ் அவங்களாம் இஎம்ஐ செவன் இயர்ஸ் வரைக்கும் இஎம்ஐ கொடுத்துட்ருக்காங்க. இப்போ மக்களுக்கு பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி இதில் இப்போ ஆட்டோமேட்டிக் வேரியன்ட் வேறு இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் பண்ணுறோம். L X I, V X I, V X I optional, automatic அப்படின்னு சொல்லிட்டு நாலு வேரியன்ட் லான்ச் பண்ணுறோம். இது உட்காரதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதே மாதிரி டிரைவ் பண்ணுறதுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்குது. இது ஃபஸ்ட் டைமாக இப்போ கனரா பேங்கோட சேர்ந்து லான்ச் பண்ணுறோம். இன்றைக்கி மக்கள் எல்லாம் வரவேற்பு நல்லா இருக்குது. எல்லா எல்லா கஸ்டமர்ஸும் ரொம்ப லைக் பண்ணியிருக்காங்க. இது திருநெல்வேலிக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் ஒட்டி கிடச்சிருக்கு கனரா பேங்கோட சேர்ந்து. இதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறோம். வாழ்த்துக்கள்.